இங்க ஒரு ஆளு அவனோட அப்பாவோட ரிப்பேர் ஆன ரேடியோவை சர்வீஸ் பண்ண கொடுத்த இடத்துக்கு வரான். அங்க அந்த கடைக்காரன் இது அவ்வளவுதான்ப்பா, உள்ள தண்ணி போய் போர்டு எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்ல, அப்ப திடீர்னு மின்னல் வர அந்த ரேடியோ ஆன் ஆயிடுது. ஷாக்கான கடைக்காரன் இந்த ரேடியோ எங்கப்பா வாங்குனீங்கன்னு கேட்க, அது ஒரு பெரிய கதை, அப்புறம் சொல்றேன்னு சொல்லிட்டு ரேடியோ வாங்கிட்டு போறான். அப்படி போயிட்டு இருக்கும்போது மழை பயங்கரமா பெய்ய அவனோட அப்பாக்கு கால் பண்ணி நான் வர லேட் ஆகும்னு நினைக்கிறேன், நீங்க பேசாம கேக் வெட்டிடுங்கன்னு சொல்ல, அவர் நீ இல்லாம எப்படிடா உன் பையன் கேக் வெட்டுவான்னு சொல்ல, நான் வர ட்ரை பண்றேன்னு சொன்ன இவன் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் பார்த்தா கார் பஞ்சர் ஆயிடுது. உடனே இவன் இறங்கி என்னன்னு பார்க்க போக ஒரு வண்டி இவன் மேல மோதி அங்கேயே இறந்துடுறான். கட் பண்ணா 2024 இந்த இறந்து போனவனோட பையனை காட்டுறாங்க. அவன் இப்போ வரைக்கும் அவனோட அப்பாவை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்போ ஒரு நாள் அவனோட தாத்தா கிட்ட அந்த ரேடியோல அப்படி என்னதான் இருக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்க, அதெல்லாம் முடியாதுன்னு அவர் சொல்லிடுறாரு. இவனும் இவனோட ஃப்ரெண்டும் பிளான் பண்ணி தாத்தா இல்லாதப்போ அந்த ரேடியோவை பாட் பாட்டா கலட்டி என்னன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப கரெக்டா மழை பெஞ்சு ரேடியோ நனைஞ்சிருது. அப்போ தாத்தா அங்க வர இவன் உடனே ரேடியோவை அசம்பிள் பண்ணி வச்சுட்டு போயிடுறான். அன்னைக்கு நைட்டே பயங்கரமா மழை பெஞ்சு மின்னல் வெட்ட இந்த ரேடியோ மறுபடியும் ஆன் ஆகுது. அப்போ ரேடியோல இருந்து ஒரு பொண்ணோட குரல் கேட்க இவன் என்னன்னு போய் செக் பண்ண பார்த்தா அந்த ரேடியோ போன் மாதிரி வேலை செய்யுது. இவன் எப்படி இதுன்னு யோசிச்சுட்டு அந்த பொண்ணு கிட்ட பேச பார்த்தா அந்த பொண்ணு இவனோட காலேஜ் தான். உடனே இவன் சரி அப்போ நம்ம நாளைக்கு காலேஜ்ல மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு மறுநாள் அந்த பொண்ணுக்காக வெயிட் பண்ண அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் வரல. இவன் மறுபடியும் வீட்டுக்கு போய் ரேடியோல அந்த பொண்ணு கிட்ட ஏன் வரலன்னு கேட்க பார்த்தா அந்த பொண்ணு நானும் இன்னைக்கு ஃபுல்லா நீ சொன்ன இடத்துல உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்றா. ஷாக்கான இவன் போய் சொல்லாதன்னு சொல்ல கடுப்பான இவ நீ என்கிட்ட விளையாடாத, இன்னைக்கு வேற இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இருக்கு, சச்சின் ஆடுறதை நான் போய் பார்க்கணும்னு சொல்றா. சச்சின் ஆனு இவன் ஷாக் ஆகி ஆமா நீ எந்த இயர் பேட்ச்ல படிச்சிட்டு இருக்கேன்னு கேட்க அவன் 1996ன்னு சொல்றா. இவன் ஷாக் ஆகிறான்.